வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரு பொருள் வாங்கிய விலை மற்றும் விற்பனை விலை 4:5 என்ற விகிதத்தில் உள்ளது எனில் லாப சதவீதத்தை காண்க. 2022 குரூப் 7 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வாங்கிய விலை வந்து 4ஆங்க, ஏன்னா முதலுக்கு முதல் விற்பனை விலை வந்து 5 அப்படின்னு சொல்லியிருக்கா. ரேஷியோவில் கொடுத்துருக்கான், பயப்படாதீங்க, ரொம்ப ஈஸி. இது எப்படி சொல்லலாம்னா, 4 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு விற்கிறாரு. இப்போ இது லாபமா நஷ்டமான்னு கேட்டால் லாபம் தான். கொஸ்டின்லேயே லாபம் தான் கேட்டிருக்காங்க. 4 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு விற்கிறாரு. எவ்வளோ லாபம் வருது? 4 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு விற்றா 1 ரூபாய் லாபம் வருது. கரெக்டுங்களா? அப்போ 4 ரூபாவில் 1 ரூபான்றது எத்தனை சதவீதம்? இவ்வளோதாங்க கீ பாயிண்ட்டு. அப்போ என்ன பண்ணலாம், அங்கே பாருங்க, 4 ரூபாய் அசல் வச்சுக்கிறேன். இதாக கூட பர்சன்டேஜ் பெருகிறேன். பர்சன்டேஜ் தான் கொஸ்டின்ல கேட்டிருக்கான். ஏன்னா 4 ரூபாவில் 1 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ், இதான கேள்வி. அப்போ நான் என்ன பண்ணிட்டு பர்சன்டேஜ் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், 1 ரூபா இப்படி எழுதிக்கிட்டேன். ஓகேங்களா? இப்போ எனக்கு இந்த எக்ஸோட வேல்யூ பர்சன்டேஜ் தேவை. இந்த பெருக்கல் இருக்கிற 4 ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும் போனால் வகுத்தலா மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். அசல் கீழே வந்துருச்சு, அதனால மேலே 100 பெருகிக்கிட்டேன். இப்போ அடிங்க ஆன்சர். இதில் 4ல் பாதி 2, 100ல் பாதி 50. நெக்ஸ்ட்டு 2ல் பாதி 1, 50ல் பாதி 25. அப்போ 25% ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்லையும் கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன், புது புக்கில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற சம்ஸ், சதவீதத்திலே ரொம்ப வித்தியாசமாக இருக்கிற ஒரு 20 சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் நான் ஒவ்வொரு டைப்புக்கும் ஒவ்வொரு வீடியோவாக போடலாம், ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு அப்படின்றதுக்காக ஒரு 4 கொஷின் மட்டும் ஃபஸ்ட்டு டைப்பாக இப்போ எடுக்க போகிறேன். அடுத்தது அப்படியே வீடியோ போட்டுறேன். 20 கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ஒரு முறை டெஸ்ட் எழுதி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 7 டைப் இருக்குது, சரிங்களா? டிஃப்ரெண்ட்டான டைப்ஸு. ஒரு முறை டெஸ்ட் எழுதினா உங்களுக்கே தெரியும், சரிங்களா? ரைட்டுங்க. இப்போது நான் என்ன பண்ணிடுறேன், ரெண்டாவது கொஷின்லேருந்து நடத்துகிறேன். 2016 குரூப் 1 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு பொருள் விற்பனை விலையானது அதன் அடக்க விலையில் 4/3 மடங்கு எனில் விற்பதில் கிடைக்கும் லாப சதவிகிதம். 2016 குரூப் 1 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, கொஷின் முதல்ல இந்த மாதிரி மடங்குலாம் கொடுத்துட்டாங்கன்னா பயப்படவே தேவையில்லை. மடங்கு ரேஷியோலாம் கொடுத்துட்றாங்க. இந்த 4 சமம் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் எல்லாம் நம்ம அந்த கீ பாயிண்ட் எடுக்கணும். என்ன சொல்கிறான் பாருங்க, இப்போ இந்த பாருங்களேன், என்ன சொல்கிறான், 4/3 மடங்குன்றானா, அப்படியே இருக்கட்டும். இதில் முதல்ல என்ன சொல்கிறான், ஒரு பொருள் விற்பனை விலை. அப்போ முதல்ல விற்பனை விலை கொடுத்துருக்காங்க. அப்போ முதல் விற்பனை விலைன்னா மேலே இருக்கிறது விற்பனை விலைங்க. அப்போ 4 விற்பனை விலை. ஓகேவா? அதுக்கப்புறம் அதன் அடக்க விலைக்கு, அப்போ ரெண்டாவதா அடக்க விலை கொடுத்துருக்கான். அப்போ ரெண்டாவதானா கீழே இருக்கிறது அடக்க விலை, அவ்வளோதான். சரிங்களா? முதல் என்ன கொடுக்குறானோ அது மேலே வச்சுக்கணும். முதல்லயே அடக்க விலை சொன்னானா அப்போ 4 வந்து அடக்க விலை மேலே இருக்கிறது, கீழே இருக்கிறது ரெண்டாவதா விற்பனை விலைன்னு சொன்னோன்னா அப்போ கீழே இருக்கிறது விற்பனை விலை. புரியுதுங்களா? அவன் முதல் என்ன சொல்றானோ அது மேலே, ரெண்டாவது என்ன சொல்றானோ அது கீழே, அவ்வளோதான். சரிங்களா? அப்போ 4ன்றது விற்பனை விலை, 3ன்றது அடக்க விலை, அவ்வளோதான். இப்போ எடுத்துக்கிட்டீங்களா? அப்படியே ஜஸ்ட் நமக்கு தேவை பர்சன்டேஜ் தான், அதனால டெப்த்தாலாம் பார்க்க வேணாம், ஒன்றும் இல்லை. இப்போ பாருங்க, 3 ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கி 4 ரூபாய்க்கு விற்கிறான், அவ்வளோதான். கரெக்டாக? ஏன்னா அடக்கு விலை 3, விற்பனை விலை 4. சரிங்களா? அப்போ இது எப்படி சொல்லலாம்னா, 3 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பொருளை வாங்கி 4 ரூபாய்க்கு விற்கிறீங்க, லாபமா நஷ்டமான்னு கேட்டால் கண்டிப்பாக லாபம் தான். கொஷின்லேயே லாபம் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? எவ்வளோ லாபம்? 3 ரூபாய்க்கு வாங்கி 4 ரூபாய் விற்கிறீங்கன்னா 1 ரூபாய் லாபம். கரெக்டா? ஏன்னா 3ல் அதாவது 4ல் 3 கழிச்சிட்டா 1 வருது இல்லை, அப்படி சொல்கிறேன். சரிங்களா? 3 ரூபாய்க்கு வாங்கி 4 ரூபாய் விற்கிறீங்கன்னா 1 ரூபாய் லாபம். இப்போ அந்த லாப சதவீதம் தானே கேட்டிருக்கான். அப்போ எப்படி சொல்லலாம்? கீ பாயிண்ட்டு, 3 ரூபாவில் அந்த 1 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ், அவ்வளோதாங்க. அப்போ 3 ரூபாவில் அசல் 3 ரூபான்னு தெரியுது. கரெக்டாக? அடக்க விலை தான் அசல். அதான் கூட பர்சன்டேஜை பெருக்கலாம். பர்சன்டேஜ் தான் கொஷினில் கேட்டிருக்கான். ஏன்னா 3 ரூபாயில் 1 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ், அப்போ ஈக்குவல் டு 1. கரெக்டாக? இதான் கீ பாயிண்ட். இப்போ பாருங்க, வழக்கமாக நம்ம இவ்வளோ நாளாக என்ன சம் போட்டணுமோ அதே மாடல் கொண்டு வந்துட்டேன். இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸோட வேல்யூ தேவை. அப்போ பெருக்கில் இருக்கிற 3 ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலா மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். அசல் கீழே வந்ததால மேலே 100 பெருக்கிக்கிட்டேன். இப்போ அடிக்க முடியுமான்னு கேட்டால் அடிக்க முடியாது, ஆனால் அடிக்கலாம். பாருங்க, ஒரு 3 3 3 9 அப்படின்னு வரும். 10ல் 9 போயிடுச்சு, மீதி 1 இருக்குது, பக்கத்தில் வச்சுங்க. அப்போ 10ன்னு வருமா? மறுபடியும் 3 3 9. அப்போ 10ல் 9 போயிடுச்சு, மீதி 1 இருக்குது. அப்போ அந்த 1 இருக்குது, 3ஆல் வகுப்படாது, அதனால் அந்த 1 அப்படியே வச்சுக்கிறேன். கீழே இருக்கிற 3 அப்படியே கீழே வச்சுக்கிறேன். அப்போ 33 1/3% ஆப்ஷன் எங்க பார்த்தேன் ஏதான் சரியான விடை. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிள். சரிங்களா? புரியுதுங்களா? சொல்றது புரியுதுங்களா? ரைட்டுப்பா. நெக்ஸ்ட் கணக்கு. அடுத்தது இப்போ நம்ம இன்ட்ரோல பார்த்த கணக்கே தான் சொல்ல போறேன். இதில் என்ன சொல்றான்னா, ஒரு பொருளை வாங்கிய விலை மற்றும் விற்பனை விலை 4:5 என்ற விகிதத்தில் உள்ளன எனில் லாப சதவீதத்தை காண்க. 2022 குரூப் 7, இப்போ லேட்டஸ்ட் கொஸ்டின்னே சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்து அறநிலைத்துறையில் நடத்துகிற எக்ஸாம் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? EO3ன்னு சொல்லுவோமே அந்த எக்ஸாம். இதில் என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவாக இருக்குது பாருங்க. ஸோ இது என்னன்னா, இன்னும் முக்கியமான விஷயம் இந்த ரேஷியோவில் இருக்குது. சரிங்களா? நம்ம ரேஷியோ கிளாஸில் ஒரு விஷயம் சொன்னோம். சப்போஸ் உங்களுக்கு தெரியலனாலும் நான் சொல்லிடுறேங்க. அதாவது A is to B, A is to Bனா ஏ நடுவில் ரெண்டு டாட்டு பி. இதை எப்படி எழுதலாம்னா ஏ பை பின்னு எழுதலாம். இந்த ரெண்டு டாட்டை நம்ம இந்த மாதிரி பின்ன வடிவத்தில் எழுதலாம். சரிங்களா? ஏ is to பின்னா ஏ மேலையும் பி கீழையும் வரும். ஸோ இது நம்ம கணக்குக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. சரிங்களா? ஓகேவா? ரைட்டு. இப்போ அதே மாதிரி தான் இவன் என்ன சொல்கிறான், 4:5ன்னு சொல்லியிருக்கான். இப்போ இது எப்படி எழுதலாம்னா 4/5ன்னு எழுதலாம், தப்பு கிடையாது. அப்போ 4/5ன்னு எழுதுனா இது போன கணக்கு தான். இது பாருங்க. ஸோ இந்த மாடல் மாதிரி தான் வந்துருச்சு. கரெக்டா? கரெக்ட். அப்போ என்னன்னா இப்போ பாருங்க, லைனை பிடிங்க. ஒரு பொருள் வாங்கிய விலை, வாங்கிய விலைனா அடக்க விலை. கரெக்டுங்களா? ஒரு பொருள் வாங்குறோம்னா அதான் அடக்க விலை. அது அப்போ முதல் வாங்கிய விலைன்னு சொல்றான், அடக்க விலை. முதல் தான் மேல இருக்கிறது அடக்க விலை. ஓகேவா? அப்ப 4 அடக்க விலை. ரெண்டாவதா மற்றும் விற்பனை விலை, ரெண்டாவதா இருக்கிறது தான் விற்பனை விலை. அப்ப கீழே இருக்கிறது விற்பனை விலை. சரிங்களா? புரியுதுங்களா? ஓகே. இப்போ என்ன கேள்வின்னா, விகிதத்தில் கொடுத்தா அதை 4/5ன்னு எழுதிக்கிட்டேன். இதோட லாப சதவீதம் கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்க, கீ பாயிண்ட்டுக்கு வருவோம். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் என்னன்னா 4 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு விற்கிறீங்க. கரெக்டாக? ஏன்னா அடக்க விலை விற்பனை விலை கரெக்டாக புரிஞ்சுங்க. முதல்ல இருக்குதான் நான் முதல் கணக்குலேயே சொன்னேன். முதல்ல என்ன எழுதிருக்கானோ அது மேலே இருக்கிற நம்பர், ரெண்டாவது என்ன எழுதிருக்கானோ அது கீழே இருக்கிற நம்பர். கரெக்டாக? அப்போ முதல் வாங்கிய விலைன்னா அடக்க விலை, ரெண்டாவதா விற்பனை விலை. அப்போ மேலே இருக்கிற 4 அடக்க விலை, கீழே இருக்கிற 5 விற்பனை விலை. அப்போ 4 ரூபாய்க்கு வாங்கி 5 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்போ லாபம் எவ்வளோ வருது? 1 ரூபாய். அப்போ இது எப்படி கீ பாயிண்ட்ல சொல்லலாம்? 4 ரூபாயில 1 ரூபான்றது எத்தனை சதவீதம்? அவ்வளோதாங்க. எவ்வளோ சிம்பிளாக இருக்கு பாருங்க. அப்போ 4 ரூபாவில் எத்தனை சதவிகிதம் 1 ரூபாய்? இதான் நம்ம கீ பாயிண்ட் எழுதுறது. கரெக்டுங்களா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட்ன்றது சதவீதம் கண்டுபிடிக்கணும். அப்போது பெருக்கல் இருக்கிற 4 ஈக்குவல் டு என்ன நடக்கும்னா வகுத்தலாக மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். இப்போ அடிங்க, ஒரு நாள் 4னா இது 25 நாலுன்னு வரும். அப்போ ஆன்சர் 25%. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இப்போ உங்களுக்கு தெளிவாயிடுச்சுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? அடுத்தது இப்போ நான் மொதல் கேள்விக்கு வாரேன். மொதல் கேள்வி பாருங்க. இந்த ஒரு கேள்வி எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருக்காங்க. இது 7th new புக்கில் இருக்குதுங்க. இதே மாதிரி 8th new புக்கில் இருக்கு. அது உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக தரேன். தன்றல் தனது வருமானத்தில் 4ல் 1 பங்கை சேமித்தால் அதன் சதவிகிதத்தை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ 4ல் 1 பங்கு, 4ல் 3 பங்கு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. 5ல் 2 பங்கு, 5ல் 1 பங்கு, இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா இதை நம்ம எழுதலாம். எப்படின்னா இதில் 4இல் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. இந்த 4 இல் இல்லுன்னு சொல்லிட்டா அப்போ மொத்தம் 4 நம்பர் இருக்கு. அப்போ அதை கீழே வச்சுக்கணும். மொத்தம் 4 நம்பர்ல ஒரு நம்பர்ன்றது எத்தனை பர்சன்டேஜ், அவ்வளோதான். ஓகேவா? அவன் தானே சொல்லியிருக்கான். அங்கே பாருங்க, 4இல் ஒரு பங்கு. ஒரு பங்குன்னா அப்போ 4இல் சொல்லிட்டானா 4 கீழே வச்சுக்கணும், அந்த 1 மேலே வச்சுக்கணும். இல்லை 4இல் 3 பங்குன்னாங்கன்னா 4 கீழே வச்சுக்கணும், 3 மேலே வச்சுக்கணும். சரிங்களா? அந்த இல்லு அப்படின்னு எழுத்து எங்கே இருக்கோ அதை அப்படியே கீழே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஓகே. அப்போ இதுவும் பின்னத்துல தான் கொடுத்துருக்கான், பட் தேரியா கொடுத்துட்டான். பின்னமா கொடுக்காம தேரியா கொடுத்துருக்கான். இப்படி கேட்பாங்க. அந்த எக்ஸாம் பாயிண்ட்ல நீங்க தான் கரெக்டாக எழுதணும். சரிங்களா? 4இல் ஒரு பங்கு. இப்போ 5இல் 2 பங்குன்னா கீழே 5 வச்சுக்கணும். 5இல் அப்படின்னா 5 கீழே வச்சுக்கணும், 2 பங்குன்னா மேலே வச்சுக்கணும். சரிங்களா? ஓகே. இப்போ என்னன்னா இதை பாருங்க, நீ இதை நம்ம கீ பாயிண்ட்ல படிப்போம். 4இல் ஒரு பங்கு சேமிக்கிறாங்க. இப்போ இதை நம்ம இப்படி எடுத்துப்போம், ஏன்னா நமக்கு பர்சன்டேஜ் தான் தேவையில்லை, அமௌண்ட்டு தேவையில்லை, பர்சன்டேஜ் தான் தேவை. அப்படின்னா நீங்கள் 4 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, அதில் 1 ரூபாய் வந்து சேமிக்கிறீங்க. அப்போ அந்த 1 ரூபாய் சேமிக்கிறீங்கல்ல, அது எத்தனை பர்சன்டேஜ்? இதான் கேள்வி. புரியுதுங்களா? அப்போ இது அடக்க விலை, இது வந்து விற்பனை விலை, சேமிப்பு விலை. ஏன்னா அதான் கேட்டிருக்கான். அப்போது அதாவது நீங்கள் 4 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, 1 ரூபாய் சேமிக்கிறீங்க, அந்த 1 ரூபான்றது எத்தனை பர்சன்டேஜ்? அப்போ 4ல் 1ன்றது எத்தனை சதவீதம்? இவ்வளோதாயா? புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா? ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு புரியத்துக்கு தான் நான் பொறுமையாக சொல்கிறேன். அப்போ 4 ரூபான்றது அசல், அதான் கூட பர்சன்டேஜை பெருக்கலாம், பர்சன்டேஜ் தான் கண்டுபிடிக்கணும். எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். 1 ரூபாய் சேமிக்கிறாங்க, அதுதான் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 4ல் 1 ரூபான்றது எத்தனை சதவீதம் இப்படி எழுதிட்டேன். இப்போ எனக்கு என்ன தேவைன்னா எக்ஸோட வேல்யூ. அப்போ பெருக்கல்ல இருக்கிற 4 ஈக்குவல் டு என்ன போனால் வகுத்தலாக மாறிடும். அசலோ பர்சன்டேஜோ கீழே வந்துட்டா மேலே 100 பெருக்கணும். இப்போதான் நம்ம பார்த்தோம், 4ல் பாதி 2, 100ல் பாதி 50. மறுபடியும் இந்த 2ல் பாதி 1, 50ல் பாதி 25. அப்போ 25% ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. தெளிவாக புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க்குங்க. ஹோம்ஒர்க் சம், கடைசி சம், இது 8th new புக்கில் இருக்குது. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா இது ஈஸி. ஒரு எல்இடி தொலைக்காட்சியின் விற்பனை விலையானது அதன் அடக்க விலை போன்று 5/4 மடங்கு எனில் லாப சதவீதத்தை காண்க. நான் கீ பாயிண்ட் சொல்லிட்டா நீங்கள் ஆன்சர் போட்டுறீங்க, ஆனால் நீங்களே கரெக்டாக யோசித்து போடுங்க. நான் எல்லாமே ஸ்டெப்பு சொல்லிட்டேன் இல்லையா? ஸோ சொல்லுங்க. ஆப்ஷன் ஏ 15%, பி 20%, சி 25%, டி 30%. மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். அடுத்தது இப்பயே இன்னும் அடுத்தடுத்து அப்படியே அந்த 7 டைப் இருக்குல்ல, 7 வீடியோ போட்டுறேன், நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா மொத்தமாக நடத்தினா எந்த டைப்புன்னு கன்ஃபியூஷன் ஆகிடும். அதனால் ஒவ்வொரு வீடியோவாக கொடுக்குறேன். சரிங்களா? பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.